வணக்கம் நண்பர்களே. ஏன் பலரால் வாழ்க்கையை அனுபவித்து வாழ முடிவதில்லை தெரியுமா? வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம் போன்றது. இந்த பயணத்திலே பலவிதமான அனுபவங்கள், உணர்வுகள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றன. ஆனால் பலர் இந்த அற்புதமான பயணத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் தவிக்கின்றனர். இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. அவை என்னென்ன அவர் என்பது பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத அதற்கான காரணங்கள். நவீன வாழ்க்கை முறை மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்ததாக உள்ளது. வேலை, குடும்பம், பொருளாதார நிலைமை போன்ற காரணங்களால் மன அழுத்தம் ஏற்பட்டு பலர் தங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் தவிக்கின்றனர். புதிய விஷயங்களை முயற்சி செய்யாமல் இருப்பது, தோல்வியை கண்டு அஞ்சுதல் போன்றவை வாழ்க்கை பற்றிய புரிதலை பலருக்கு ஏற்படுத்துவதில்லை. மேலும் எதிர்மறை எண்ணங்களால் மனதை நிரப்பி நேர்மறையான எண்ணங்களை அனுபவிக்காமலேயே போய்விடுகின்றனர். மற்றவர்களுடன் தங்களை ஒப்பிட்டுக் கொண்டு பலர் தங்களின் மன அமைதியை கெடுத்துக் கொள்கின்றனர். இது அவர்களின் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தடுக்கிறது. வாழ்க்கையில் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் மீது கவனம் செலுத்தாமல் பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க விடாமல் செய்கிறது. சிலர் கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை பற்றி அதிகமாக வருந்தி நிகழ்காலத்தில் மகிழ்ச்சிகரமான விஷயங்களை அனுபவிக்காமல் போய்விடுகின்றனர். மேலும் சிலர் எதிர்காலத்தை பற்றி தேவையில்லாமல் அதிகமாக கவலைப்பட்டு தற்போதைய நேரத்தை வீணடிக்கின்றனர். இது தவிர குடும்ப பிரச்சனைகள், உடல்நலப் பிரச்சனைகள் போன்றவற்றால் பலரால் தங்களின் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமலேயே போய்விடுகிறது. வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான பரிசு. இந்த பரிசை முழுமையாக அனுபவிக்க பல வழிகள் உள்ளன. நாம் நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவங்களுடன் நல்ல உறவை வச்சிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட எளிய மாற்றங்கள் நம் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிவிடும். சில அனுபவங்கள் நமக்கு மகிழ்ச்சியை தரும், சில அனுபவங்கள் துக்கத்தை தரும். ஆனால் எந்த அனுபவமும் நிரந்தரமானது அல்ல. எனவே ஒவ்வொரு நாளையும் புதிய தொடக்கமாக கருதி வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு வாய்ஸ் ஆஃப் ஹாரிஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.